வணக்கம் நேயர்களே, sri Kuberan TV நேயருக்கு லக்ஷ்மிநாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 25ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து 2ல் இருக்கிறது. ஸோ நல்ல விஷயம்தான். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமான விஷயங்கள். குடும்பத்துக்கு தேவையான வருமானங்கள் பணங்கள்லாம் வந்து வரும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பு தான். சில நேரங்களில் குடும்பத்தில் அப்படி இப்படின்னு ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ தாய்மாமன் வகையறாக்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்களால வருமானம் வரணும், வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து யாராச்சும் வந்து ஏதாவது தேவையில்லாத ஒரு விஷயத்தை பேசி அதனால் வந்து சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்திற்கு தேவையான பணம் வருமானம் கண்டிப்பாக வரும். ஸோ பணம் வரும். அதே நேரத்தில் வந்து சில இடங்களில் கடன் கேட்டிருந்தீங்கன்னா கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலை இல்லாதவர்கள் வேலைக்கு தேடிட்டு இருக்கேங்க, எனக்கு ஒரு பெட்டர்மெண்ட்டான ஜாப் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்றாம் அதிபதி குருவின் பார்வை வந்து சிறப்பான ஒரு முயற்சிகளை கொடுக்கும். ஸோ நல்ல முயற்சிகள், நல்ல வெற்றிக்கான விஷயங்களும் அற்புதமாக இருக்கும். அது ஒரு நல்ல விஷயந்தான். அதே நேரத்தில் வந்து சனி வக்கர சனியுடைய பார்வை. ஸோ வந்து மூன்றாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் வந்து உங்களோட முயற்சிகளில் சின்ன சின்ன தோய்வுகள். ஏன்னா ரெண்டு கிரகம் வக்கர கிரகம் வந்து 27ஆம் தேதியிலேருந்து குரு வக்கரமாய் அந்த கடகத்தை பார்க்கறதுனால நீங்கள் எடுக்கிற வேகம் 27ஆம் தேதி மேலே கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் வந்து நம்மளை நம்மளே டியூன் பண்ணிக்கிட்டு ஓடுறதுக்கான வாய்ப்புகளை பார்த்துக்கணும். அதே மாதிரி வீடு விற்கணும், வாசல் விற்கணும், ஸோ வீடு விற்கலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கூட கொஞ்சம் சின்ன சின்னதாக டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பட் விற்குமான விற்கும். நானும் நீங்கள் கொஞ்சம் ப்ரெஷரைஸ் பண்ணி ஒரு 10 வாட்டி அலைஞ்சி விற்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தும். நான்காம் தேதி வந்து உங்களுக்கு வந்து 3ல் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஐந்தாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து 3ல் இருக்கும்போது குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம், குழந்தைகள் வாழ்க்கையில் வெற்றி, ஒரு பெரிய ஒரு வெற்றியை நோக்கி பசங்க போகிறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய கல்வி வேள்விகளில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. பட் அந்த ஆரம்ப கல்வியில் இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன டைவர்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து வேலை கிடைக்காதவர்கள் வேலை கிடைக்கிறது, கடன் கிடைக்கிறவர்கள் கடன் கிடைக்கிறது, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கிற சில செலவுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கரெக்ட் பண்ணாலே போதுங்க. ஏழாம் அதிபதி செவ்வாய். ஸோ ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 12ல் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு நடுவில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், ஈகோ கிளாஷஸ்லாம் வந்தாலும் எல்லாம் சரியாயிடும். ஏன்னா விட்டு கொடுத்து போகிறதால யாரும் கெட்டு போக போகிறதில்ல. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஸோ எல்லாமே சிறப்பாக அமையும். எட்டாம் அதிபதி உங்களுக்கு வந்து குரு. ஸோ 8ல் வந்து ஒரு கிரகம் வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா 11ல் இருக்கும்போது நல்ல ஒரு லாபம் கிடைப்பது, திடீர் லாபங்கள், விபரீத ராஜயோகங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு திசை புத்தி அந்தரங்கள் நடக்கிறதா இருந்தால் சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். வராதுன்னு நினச்சிருந்த காசு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 27ஆம் தேதியிலிருந்து குரு வக்கரமாக. ஸோ குரு வக்கரமாகும்போது என்ன மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் வருகின்ற லாபங்கள் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். அதே உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்கிறதா இருந்தால் ஒரு பெரிய ஒரு வருமானங்கள் வர ஆரம்பிக்கும், பெரிய வெற்றிகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டுங்க. அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதி வந்து வக்கரமாகும்போது தந்தை சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்து நமக்கு ஒரு டென்ஷனை க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் வந்து எவ்வளோ முன்னேற்றத்தை நோக்கி போனாலும் கொஞ்சம் ஸ்லோவாக போதோ அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. லாபங்கள், பெருத்த லாபங்கள் உங்களை நோக்கி 27ஆம் தேதி மேலே வந்தாலும் குரு வக்கரமானதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரியான ஃபீல் கண்டிப்பாக இருக்குங்க. திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள், லாட்ரியில் வந்து ஒரு பணம் கிடைக்குமானா கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் கம்மியாக வாங்குங்க. அவருடைய எல்லாமே சிறப்பு தான். நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி. ஸோ காலைல எழுந்துச்சி அமைதியாக உட்காந்து ஓம் மகாலட்சுமி ஓம் மனதார பிரார்த்தனை பண்ணும்போது சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.